நாளுக்கு முன்னாலே நீ கேட்டிருக்கணும். வாயை திறந்தாச்சுன்னா பதினெட்டு மணி நேரம் சஞ்சாரத்திலே இருப்பேன். பாட்டு மட்டும் என்ன, சாப்பாட்டை போட்டு பாரு, அதுலும் நல்லா இருப்பேன், எதுலும் நல்லா இருப்பேன். இப்ப என் பேர் என்ன? நல்ல முத்து, நல்ல முத்து.
என்ன தனியா வர சொன்னீங்களாமே?
என்ன அவனை கூட்டமா வர சொல்லுவேன். யார் சொன்னாங்க?
காட்டான் கந்தசாமி.
என்னது காட்டாங்கன் சாமியா? ஓஹோ, தோட்டக்கார கன்சாமியா? ஏ மைனே மைனே, என்ன அவன் பேரை போய் சொல்லாமோ?
ஏங்க, என்ன கட்டிக்கிட்ட புருஷனா இல்ல கட்டிக்க போற புருஷனா?
எறும்பு எறும்பு. ஓஹோ, அப்போ உனக்கு அந்த ஐடியாவே இல்லைன்னு சொல்லு. வா வா வா. ஆமா, அந்த பையன் என்னமோ சொல்லிக்கிட்டு இருக்கானே, காதல் கத்திரிக்காய் முருங்கக்காய் வாழைக்காய், அது என்ன அர்த்தம்?
அவர் தானே இப்ப எனக்கு காவல் இருக்கிறாரு.
காவலா எதுக்கு?
உங்களுக்கு தெரியாததா?
ஏன் தெரியாது?
என்னங்க, ஒருத்தர் கட்டிக்கணும் அப்படின்னா அவருக்கு அழகு, அந்தஸ்து, அறிவு, குணம், பணம் ஏதாவது ஒண்ணு இருக்க வேண்டாமா?
இன்னொரு தடவை சொல்லு.
அழகு, அறிவு, பணம், குணம், அந்தஸ்து ஏதாவது ஒண்ணு இருக்க வேண்டாமா?
என்ன இருக்க வேண்டாமா? அவங்கிட்ட ஒண்ணுமே இல்லையே. ஆமா, கொஞ்சம் பக்கத்துல இருக்கு. உனக்கு இப்ப என்ன தேவை?
எது எப்படி இருந்தாலும் பணம் தாங்க இருக்கணும்.
பணம் தானே? மறுபடியும் என்ன பேச்சு விட்டு தள்ளு.
எஜமா, எதிர்கட்சி விஷயமா ஒரு ஏழு எட்டு பேர் பேசணும்னு வந்தாங்க.
என்னது எதிர்கட்சியா?
ஆமா.
நமக்கு எதுக்கடா கட்சி?
ஆ,
கட்சிக்குள்ளதான் ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுக்கிறாங்களே.
ஓஹோ, ஆ,
நமக்கு கட்சி வேண்டாம், நமக்கு பகவத் சரணாரவிந்தம். அப்படி நம்ம யாராவது பார்க்கணும்னா நேர மடத்துக்கு வர சொல்லு.
கரெக்ட். நான் மடத்துக்கு தான் அனுப்பிச்சிருக்கேன் இப்போ.
அப்படி அனுப்பிச்சிருக்கியா?
ம்,
நான் உன்னை எதுக்காக வர சொன்னேன்னு தெரியுமோ?
எதுக்கு?
நம்ம பெரிய ஐயா கிட்ட இருந்து ஒரு லெட்டர் வந்திருக்கு.
அப்படியா?
ஆமா, நம்ம மனோரமா விஷயமா.
ஆ ஆ
மனோரமா ஆள வந்தாங்கிட்ட அகப்பட்டு புழுவா துடிக்கிறான், சர்க்கஸ் குதிரை மாதிரி கஷ்டப்படுறான்.
ஆ
அது எப்படியோ பெரிய ஐயாவுக்கு தெரிஞ்சு அது சரிதானா அல்லது இல்லையா அப்படின்னு விசாரிச்சு எழுதியிருக்காரு.
ஆ ஆ ஆ.
அப்படியெல்லாம் ஒண்ணு இல்லைங்க. அவங்க புருஷ மனுஷர் எவ்வளவு சந்தோஷமா இருக்கணுமோ அவ்வளவு சந்தோஷமா இருக்காங்க.
நடுப்புற இருக்கிறவங்களை நம்பிக்கிட்டு இருந்து பிரயோஜனம் இல்லை. எந்த காரியத்தையும் நாமா முயற்சி பண்ணி செய்யணும்னு சொல்றேன், அப்படித்தானே?
ஆமா, அது நானா சொல்லல, நீங்க கொடுத்த புஸ்தகத்துல நான் படிச்சது.
Very good. நீ படிச்சது பெருசு இல்ல, படிச்ச விஷயத்தை அப்படியே மனசுல இருத்திக்கிட்ட பார், அதுதான் பெருசு. மனசுல இருத்திக்கிட்டது மட்டும் பெருசு இல்ல, அதை சமயம் பார்த்து யூஸ் பண்ண பார், அதான் ஒன்னாம் கிளாஸ். ஆமா, இப்ப நீ எதுக்கு சொன்னது?
மறந்துட்டீங்களா? சரியா போச்சு. அந்த அறுபது வேலி நில சம்பந்தமா நல்ல முத்து நாயக்கரை நம்பிக்கிட்டு இருக்காமே, நீங்களே போய் நேரா பேசினா தகராறு தீந்துடும்னு நினைக்கிறேன்.
Quite right. அந்த ஆளு நாளைக்கு நாளைக்குன்னு சொல்லி நாளை கடத்திக்கிட்டே இருக்கிறான். இப்ப பத்னி உத்தரவு பிரகாரம் நேரா போய் சிங்கத்தை மீட் பண்ணி ரெண்டுல ஒண்ணு முடிச்சுக்கிட்டு வந்து சேர்றேன்.
சரி, வெற்றியோடு திரும்பி வாங்க.
நான் என்ன இப்ப சண்டைக்கா போறேன்?
சமாதானத்துல வெற்றி அடையிறது தான் சிரமம்.
Quite right. சண்டையில வெற்றி பெற்ற பெரிய பெரிய வல்லரசுகள்லாம் இப்ப சமாதானத்துக்கு தான் திணறிக்கிட்டு இருக்காங்க.
<laughs> அதுக்கு அறிவு வேணும்.
அப்ப என்ன அறிவாளிங்கிற?
மோகினி.
என்ன?
குட், புறப்படுவோமா?
ம், ஒரு நிமிஷம்.
ஹலோ மிஸ்டர் ஆள வந்தார். வாங்க வாங்க வாங்க. சிலம் சௌக்கியம்.
சௌக்கியம் தானே? ரொம்ப பிஸியா இருக்கீங்க போல இருக்கு.
இல்ல இல்ல, சும்மா வெளியில புறப்பட்டு இருக்கோம்.
Very good.
Good evening sir.
யாருது? மோகினி, வா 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 வா, உட்கார் உட்கார். என்ன இது ஒரே ஆச்சரியமா இருக்கு. நீ எப்படி இங்க வந்த? நீ வந்ததே எனக்கு தெரியாதே.
நாங்க ரெண்டு பேரும் தூரத்து உறவு.
ஆமா சார், இப்ப நெருங்கி உறவு ஆக போறோம்.
Very good very good. அந்த நல்ல நாளை எதிர்பார்க்கிறேன். Congratulations.
Thank you thank you.
உங்க கல்யாணத்துக்கு வர முடியாம போயிடுச்சு, மன்னிச்சுக்கணும்.
ஆமா மிஸ்டர் ஆள வந்தார், நானும் உங்க கல்யாணத்துக்கு வர முடியல, மன்னிச்சுக்கிறேன். அதனால எங்க கல்யாணத்துக்கு வராம பழி வாங்கிறாதீங்க.
ஐயோ, இந்த பழி வாங்குற மனப்பான்மை எனக்கு கிடையாது. பகைவனுக்கு அருள்வாய், இடாதாருக்கு இட்டுக்காட்டு, அபகாரிக்கு உபகாரம் செய், ஆடுற மாட்ட ஆடிக்கிற, இதுதான் என்னுடைய கொள்கை.
பேஷ் பேஷ், காலேஜ்ல பேசுன மாதிரி இப்பவும் பேசுறீங்களே.
காலேஜில படிச்சு தெரிஞ்சுக்கிறதெல்லாம் கிராமத்துல உபயோகப்படுத்துறதுக்கு தானே. சிங்கா, தண்டபாணி பிள்ளையினுடைய அறுபது வேலி நிலம் இப்போ எனக்கு சொந்தம்னு நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஆமா கேள்விப்பட்டேன்.
அந்த அறுபது வேலி நிலத்து மேல உங்களுக்கு ஏதோ உரிமை இருக்குன்னு, அது மேல உங்களுக்கு தீராத மோகம்னு கூட கேள்விப்பட்டேன்.
உரிமை உண்டு, ஆனா மோகம் இல்லை சார்.
அப்படின்னா அந்த உரிமையை நான் மனப்பூர்வமா ஆமோதிக்கிறேன்.
அப்ப விவகாரமே இல்ல.
நான் ஏன் சொல்றேன்னா, உங்களுக்கு தேவையா இருந்தா அந்த அறுபது வேலி நிலத்தை நீங்களே வச்சுக்கோங்க, எனக்கு பணமா கொடுத்துருங்க. எங்க கிராமத்து ஓரத்துல உங்களுக்கு இருப்பாருங்க ஆயிரம் வேலி நிலம், அதுல வேணா எனக்கு ஒரு அறுபது வேலி நிலத்தை கொடுங்க. என்னுடைய நிலத்தோட சேர்த்து கூட்டு பண்ண ஆரம்பிக்கலாம்னு இருக்கிறேன்.
இந்த காலத்துல கூட ஏன் ஆயிரம் வேலி ரெண்டாயிரம் வேலின்னு வச்சுக்கிட்டு அவஸ்தைப்படுறீங்க? நீங்க குடுக்கலன்னா சர்க்கார் எடுத்துக்கிட்டு போறாங்க. அதுக்காக அண்ணன் சொல்ற மாதிரி கூட்டுறவு பண்ண ஆரம்பிக்கிறதுக்கு உதவி பண்ணுங்களேன். அந்த அறுபது வேலி நிலத்தையும் அவருக்கே விட்டு கொடுத்துருங்க. என்ன யோசிக்கிறீங்க? சரின்னு சொல்லுங்க.
ஓ எஸ், மோகினி சொல்லியாச்சு, மேட்டர் முடிஞ்சு போச்சு. சரி, உங்க இஷ்டப்படி செய்திருவோம்.
ரொம்ப சந்தோஷம் மோகினி, உனக்கு ரொம்ப thanks. நீ கூட பப்ளிக் ஒர்க்கர் ஆயிடலாம் போல இருக்கு. காலேஜ் டிராமாவில மோகினி எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுவா, அதே மாதிரி இங்க வந்து ஹெல்ப் பண்ணிட்டேன். ரொம்ப சந்தோஷம். வரட்டுமா? இந்த மேட்டர் இவ்வளவு சீக்கிரம் முடியும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. இன்னொரு சமாச்சாரம் இல்லை, நாளைக்கு சாயந்தரம் மோகினியை கூப்பிட்டுக்கிட்டு நீங்க நம்ம வீட்டுக்கு வாங்க. நானும் மனோரமாவும் வாசப்படியிலேயே காத்துக்கிட்டு இருக்கோம். இல்ல நாங்க ரெண்டு பேரும் தம்பதி சமயதான் வந்து உங்களை கூப்பிடணும்னா கூப்பிடுறோம். அதை பத்தி
வேண்டாம் சார், நாங்களே வர்றோம்.
சரி, வரேன். நல்ல டைம் வந்தாலே எல்லாமே எதிர்பாராத விதமா தான் நடக்கும். இப்ப என்ன எடுத்துக்க, நான் எதிர்பாராத விதமா தான் உன்னை சந்திச்சேன் ஏக்கல உதவியால. உடனே எதிர்பாராத விதமா அறுபது வேலி நிலம் வந்துச்சு. எல்லாத்துக்கும் மேல நீ வந்த, அது வேறு விஷயம். ஆனா அந்த அறுபது வேலி நிலம் ஹைகோர்ட் வரைக்கும் நம்மளை இழுத்துக்கிட்டு போகும் போல இருந்துச்சு. உன்னுடைய அட்வைஸ் பிரகாரம் அங்க போனேன். எதிர்பாராத விதமா ஒரு ஃப்ரெண்டு கார் இல்ல, காள் காள்.
அங்க வந்திருக்கார்.
ஒரு பெண்ணு பேரு மோகினி, என் கூட காலேஜில் படிச்சவ. அவ அங்கேதான் இருக்கா. சிங்கத்துக்கு அவளுக்கு சீக்கிரம் கல்யாணம் நடக்க போகுது. அவ என்ன சைடு பண்ணா இம்மிடியட்டா விஷயம் முடிஞ்சது.
ஒரு பெண்ணால தான் முடிஞ்சது, இல்லைன்னா
கொஞ்சம் இழுத்து பறிச்சுக்கிட்டு இருக்கான், அவ்வளவுதான். மனோரமா, குடும்பங்கிற ராஜ்யத்துல கணவன் ஒரு ராஜா.
ம் அந்த ராஜாராணி கதையெல்லாம் ரொம்ப பழசுங்க. இப்போ ஜனாதிபதின்ற போல சம்சாராதிபதி.
சம்சாராதிபதி பேஷ் பேஷ், ரொம்ப நல்லா இருக்க. மனைவி ஒரு மந்திரி.
மந்திரி பதவி மட்டுமல்ல, மொத்தம் நாலு பதவி உண்டு.
நாலு பதவியா? என்னது?
அதான் இருக்கேன்.
என்ன?
முதல் பதவி வேலைக்காரி, ரெண்டாவது மந்திரி, மூணாவது தாய்.
ஆஹா நாலாவது நாலாவது சொல்ல மாட்டியா? ஏன் சொல்ல மாட்டேன்? ஓஹோ, அவ்வளவு சிரமமான பதவி போல இருக்கு.
இத பாருங்க, அந்த மோகினியை பார்த்து ஒரு வாட்டி நான் thanks சொல்லணும்.
Thanks சொல்லணுமா? சொல்லு. நாளைக்கு அவங்களை இங்க டீக்கு கூப்பிட்டுருக்கேன், நிறைய thanks சொல்லு.
Very good.
இப்ப எனக்கு ஒரு டீ கொடு, நான் thanks சொல்றேன்.
என்ன டீ?
டீ கொடு.
வாங்க.
Excuse me. வணக்கம் மிஸ்டர் ஆளவந்தார். நம்ம மோகினி ட்ரெஸ் பண்ணிட்டு வர்றதுக்கு இவ்வளவு நேரம் ஆகி போச்சு.
இங்க நம்ம கேஸும் அப்படிதான்.
நேத்து பூரா உன் பேச்சுதான். உன்னை ரொம்ப புகழ்ந்துட்டு இருந்தார் இவரு.
இவர் எப்பவும் அப்படிதான், நான் எது செஞ்சாலும் புகழ்ந்துகிட்டே இருப்பாரு.
அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவுக்கும் ஒரு நிரந்தரமான சமாதான ஒப்பந்தம் ஏற்பட்டா உலக மக்கள் எல்லாம் எவ்வளவு ஆனந்தப்படுவாங்களோ அதே மாதிரி நம்ம கிராமத்து மக்கள் சந்தோஷப்படுறாங்க.
எதுக்கு?
எதுக்கா? என்ன சிங்கம் எங்க இருக்க, நாட்டிலையா காட்டுலையா? நமக்குள்ள ஏற்பட்ட ஒப்பந்தத்துக்காகவும் நட்புக்காகவும். அப்பா,
ஓ, அதுக்கா.
சிஸ்டர், இவர் காலேஜ்ல கூட இப்படிதான். யாராவது ஒருத்தர் நண்பர் ஆயிட்டா உடனே ஒரு பார்ட்டி.
இது என்ன பார்ட்டி? எங்களுக்காக பெரிய பார்ட்டி காத்துக்கிட்டு இருக்கு, உங்க கல்யாண பார்ட்டி.
என்னது சிஸ்டர், எம்எல்ஏ தெரியும் இல்ல?
என்ன எம்எல்ஏவா?
ஆமா, ராஸ் லேடிஸ் அசோசியேஷன் மெம்பர்.
வாங்க சாப்பிட போலாம்.
சிஸ்டர், நீங்க எங்க வீட்டுக்கு நாளைக்கு கண்டிப்பா வரணும். அவர் நாளைக்கு ஊருக்கு போறாரு. நம்ம தனியா இருந்து நிறைய பேசணும். அவர் கிடக்குறாரு, நான் எது சொன்னாலும் தட்ட மாட்டாரு.
அவங்க என்ன கூப்பிட மறந்துட்டாங்கன்னு சொல்லு.
அப்படியா?
ம்
அதானே நீங்க வந்துருவீங்களே. ஆஹாஹா, ஆடாடாடா, என்ன ஜாலி என்ன ஜோறு. நம்ம ஐயா கிட்ட அந்த மோகினி அம்மா பேசுனது நம்ம அம்மாவுக்கு பிடிக்கலைங்க.
பிடிக்குமா? அது பொம்பளை, நீ புடி.
ஆனா முகத்துல ஒரு ஒரு திருச்சி
முகத்துல ஒரு திருச்சியா? திருச்சியாவது தஞ்சாவூராவது நல்லா சொல்ற.
அதிர்ச்சிங்க.
ஆ, அப்படி சொல்லு.
ஆனா எடை இடையில அப்படி ஒரு பொய் சிரிப்பு. இவ்வளவு இருந்தும் பாருங்க.
போடா. வேண்டா, மாவு பேசுறியா இல்ல கையா பிடிக்கிறியா?
இல்லைங்க, நான் எதுக்குங்க மாவு பிசைகிறேன்?
அப்படின்னா
நான் உடம்ப எப்பவும் போலதான் பழைய குடி தான் போட்டேன். உங்க உடம்பு வலிச்சிருச்சு போட்டிருக்கு. இதுல பாருங்க, இவ்வளவு இருந்தும் பாருங்க, நம்ம அம்மா தனியா போய் அங்க அந்த அம்மாவோட இருந்து விருந்து சாப்பிட்டு சாப்பிட்டு
சாப்பிட்டு
இருந்துட்டு எப்போ வருவாங்களோ?
பாண்டுரங்கா பான் நிறுத்துறா நிறுத்துறா பாண்டுரங்கா பாண்டுரங்கா தனியா போறதாவது விருந்து சாப்பிட்றதாவது. ஏண்டா டே, சிங்கம் வீட்டுக்கு போனா திரும்பி வர முடியுமா?
ஆஹா,
சுமாரா ஒதிய மரம் ஆளை போட்டு கலக்கிறேன்.
சிங்கம் ஊர்ல இல்லைங்க, ஊருக்கு போயிட்டார்.
ம், நீ தான் டிக்கெட் எடுத்து கொடுத்தியா? டே சும்மாறா, இதெல்லாம் ஒரு பங்குடு. சிங்கம் ஊர்லன்னு சொன்னா தான் மனோரமா அங்க போவா, அதுக்காக அந்த வேலை.
அப்படியா?
ஆமா.
அப்போ இத நான் மைனா கிட்ட சொல்லி,
மைனா கிட்ட சொல்றதா போதுமே, ஊர் பூரா பத்த வச்சிருவாள.
ஆ அங்க அவ போக வேணாம், எனக்கு ஆபத்து.
ம், சொல்ற கேளு. அதாவது மோகினி ஆள் வந்து மனோரமாவே அங்க வர வேண்டாம்னு உங்ககிட்ட சொன்ன மாதிரி சொல்லு.
ம் சொல்லிடுறேனே.
என்ன சொல்லு?
அதாவது
இங்க உட்காந்து இங்க உட்காந்து
சொல்றேன், அதாவது மோகினி கிட்ட வந்து நீங்க சொல்ல சொன்னா சொல்லிடுறேன்.
கதையே கெடுக்கிறியாடா, கதையே கெடுக்கிறியாடா. மோகினி ஆள் வந்து உங்ககிட்ட சொன்ன மாதிரி சொல்றா.
சொல்லிடுறேங்க, திருப்பி கேட்காதீங்க, நான் மறந்துடுறேன்.
மூளை எப்படி இருக்காதுக்கு நான் என்ன பண்றது? அதோட ஆள வந்தாரு சிங்க உடனடியா பார்க்கணும்னு சொன்ன மாதிரி
ம் ம் சொல்லிடுறேன். ஆளை வந்தாரு சிங்கம் பார்க்கணும்னாரு சொல்லிடுறேன்.
அவ்வளவுதானே.
ஆமா, இதெல்லாம் எதுக்குங்க?
ம், திங்கிறதுக்கு சுமாரா சோத்தமைக்கு. நம்ம இப்படி செய்யாத போனா மனோரமா மானமே போயிடும்.
ஆ ஆஹா ஆ
இது அதுக்காக செய்யல, தண்டபாணி பிள்ளைக்காக செய்யறோம்டா. நம்ம கட்டமைய செய்யறோம், கட்டமைய.
கடமையினாலும் நாளைக்கு என் கதி என்ன ஆகுமோன்னு பயமா இருக்குங்க.